இயேசு அறிந்திடுவார். நானும் பாடல் லோகத்தில், நானும் பாடல் பாடுகிறேன். நானும் பாடல் லோகத்தில், நானும் பாடல் பாடுகிறேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். அவரால் சந்தோஷம் சந்தோஷம் கொள்கிறேன், சந்தோஷம் நெஞ்சில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், குற்றம் என்னை மாற்றினார், சந்தோஷம் நெஞ்சில் பொங்குதே. ஐயா வாழ்க, வாழ்க, உன் நாமம் வாழ்க. வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உன் நாமம் வாழ்க. எங்கப்பா வாழ்க, வாழ்க, உன் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இங்கு உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் ஜெயமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் ஜெயமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. குறை நீக்கும் வல்லவரே, குறை நீக்கும் வல்லவரே, கோடி ஸ்தோத்திரமே. இதெல்லாம் குறை நீக்கும் வல்லவரே, கோடி ஸ்தோத்திரமே. பாவங்களை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே. பாவங்களை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே. ஆனந்த கீதங்களை கேட்டு, ஆடல் பாடல் சத்தமும் கேட்டு, ஆகாயமெங்கினா அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயமெங்கினா அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆனந்த கீதங்கள் கேட்கு, ஆடல் பாடல் சத்தமும் கேட்கு. ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்தும் என்னாரே, மகிமையின் மார்க்கம் பெருகு. மங்காத புகழும் வாழ்வோ, மாட்சிமை புரிவோம். மகிமைப்படுத்தும் என்னாரே, மங்காத மார்க்கம் பெருகு. அழியாத புகழுடன் வாழ்வோ, மாட்சிமை பெருகு. குருவீனமாக கம்பீரமாக கரையில்லாதே விசுவாசத்தோடு சொல்லுமா, கரையில்லாதே வாக்கு. ஆனந்த கீதங்கள் கேட்கு, ஆடல் பாடல் சத்தம் கேட்கு. ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆனந்த கீதங்கள் கேட்கு, ஆடல் பாடல் சத்தம் கேட்கு. ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயமின்றினால் பலிக்கும். ஆராத காயங்களாலே ஆரோக்கிய வாழ்வினின் கூடு. ஆராத காயங்களாலே ஆரோக்கிய வாழ்வினின் கூடு. ஆனாதி தேவன் அடைக்கலமானா அனாதையாவர் இல்லை. அனாதி தேவன் அடைக்கலமானா அனாதையாவது இல்லை. ஆனந்த கீதம் கேட்கு, ஆடல் பாடல் சத்தம் கேட்கு. ஆகாயமின்றினால் அவர் ஜனம் பெருகு, ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயமின்றினால் அவர் ஜனம் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆதியிலே ஆசிரியர் திரும்புகிறேனோ, ஆதியிலே ஆசிரியர் திரும்புகிறேனோ, கண்பேடு மகளும் அலையெல்லாம் மலரும், இறைவாழ்வு சீக்கிரம் மலரும். ஆ கண்பேடு மலரும், மகிமையும் திரும்பும், இறைவாழ்வு சீக்கிரம் மாறும். ஆனந்த கீதங்கள் என்று பாடல் பாட சத்தமும் கொடுத்து, ஆகாய விண்மீனா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆவியானவரே,
ஆகாய விண்மீனா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் ஆசி பலிக்கும்.
ஆமா ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, நம்புறப்பா.
ஆண்டவர் ஆசி பலிக்கும்.
நன்றி, நன்றி.
குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, நான் குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவன் வாக்கு. சிறை வாழ்வு மலரும், சீர்வாழ்வு பெருகும், சீயோனின் மகிமை திரும்பும்.
ஆமா, மாறாண்டவரே, மாறாண்டவரே, ஆமாண்டவரே, ஆண்டவரே.
சொல்லுவோம்.
நம்புறப்பா, நம்புறப்பா.
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தை, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சரி.
சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மலரும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்ப. சொல்லுவான், எல்லா சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் திரும்ப. ஆ சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்ப. ஆ சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அன்று பார்த்து சொல்லுவோம், என் சிறை வாழ்வு மறைய செய்வதற்கு நீங்க போதுமானவர்களா இருக்கீங்க.
என் சிறை வாழ்வை ஆண்டவரே மறைய பண்ணுகிறது. ஓ, நன்றி அப்பா.
என்னுடைய சிறைச்சாலையின் அனுபவங்கள் எல்லாம், என் வாழ்க்கையில் வந்த உபத்திரவங்கள் எல்லாம் மறைய செய்வதற்கு மறைய செய்வதற்கு நீங்க போதுமானவர்களா இருக்கீங்க.
ஆமென்.
என் சீர்வாழ்வு முளைத்து எழும்ப போகிறது. என் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். வனாந்தரத்தை செழிப்பாக ஆண்டவரால் மாற்ற முடியுமானால் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்ற போதுமானவராக இருக்கிறார்.
ஹalleluya, ஹalleluya.
சொல்லுவோம், சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு வளரும், சீயோனின் மகிமை தீரும்.
நன்றி அப்பா.
அதாவது தேவனுடைய வார்த்தை மாத்திரம் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அவருடைய வார்த்தை தான் நமக்கு சகலத்தையும் செய்கிறது அப்படின்னு தான் இந்த வசனம் சொல்லுது. இந்த பகுதி பாடல் சொல்லுது, சீயோனில் மகிமை. சீயோனிலே தான் தேவன் வீற்றிருக்கிறார். சீயோனிலே வாசம் செய்கிற தேவன் என்றென்றைக்கும் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறார். சொல்லுமா, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு வளரும், சீயோனின் மகிமை திரும்ப. சொல்லுவோம், சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு உயரும், சீயோனின் மகிமை திரும்ப. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. சொல்லுவோம், குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு.
குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொன்ன தேவன் அவர் பெருக்கம் அடைய செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
வாக்கு.
நம்முடைய பெருக்கத்தை அவர் ஒருவரே விரும்புகிறவராய் இருக்கிறார். என்னுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிற ஒரே ஒரு தேவாதி தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறார்னா அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஓ நன்றி அப்பா.
வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், இடம் கொண்டு பெருகுவாய் என்பதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். அதற்காகத்தான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டதற்காக அவர்கள் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டு அவர்களை விடுதலை செய்வதற்காக இறங்கினேன் என்று சொல்லுகிறார். இந்த வருஷம் முழுவதும் நீங்க இட்ட கூக்குரலின் சத்தம் அவர் செவிகளில் எட்டியிருக்கு. நீங்க பண்ண எல்லா பிரச்சனையும் பட்ட எல்லா உபத்திரவத்தையும் அவர் கண்கள்ல பார்த்திருக்கிறாரு, செவிகள்ல கேட்டிருக்கிறாரு. உங்களுக்கு அதிசயத்தை செய்வதற்கு அவர் இறங்கி வருகிறவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இறங்கி வருகிறவராக இருக்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்கவே கேட்டு அவர்களை விடுதலை செய்வதற்காக இறங்கினேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஆமென்.
இந்த வருஷம் முழுவதும் நீங்க இட்ட கூக்குரல் அவர் கேட்டிருக்கிறார். மனுஷன் உங்களுக்கு செய்த எல்லா அநியாயத்தையும் எல்லா காரியத்தையும் அவர் பார்த்திருக்கிறார். இந்த வருஷத்தின் கடைசி நாள்ல சொல்கிறாரு, நான் அதற்கு நீதி செய்வதற்காக, உனக்கு நியாயம் செய்வதற்காக, உனக்கு நன்மையை உண்டாக்குவதற்காக நான் இறங்கி இருக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நான் ஒருபோதும் பொய்யுரையாத தெய்வம், நான் ஒருபோதும் பொய்யுரையாத தெய்வம். அவர் கேட்டிருக்கிறாரே, பார்த்திருக்கிறாரே, இன்னைக்கு இறங்கி வந்திருக்கிறாரே. இறங்கி வந்த தெய்வம் உன்னை விட்டுட்டு போக மாட்டாரே, உன்னை விட்டுட்டு போக மாட்டாரே. உன் வாழ்க்கையில கரை சேர்க்கும் வரைக்கும் அவர் உன்னோடு கூட வருகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் உன்னோடு கூட வருகிற தேவனாய் இருக்கிறார். நீ பயந்து ஒடுங்கி போய் உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நீதி செய்வதற்காக தேவன் தம்முடைய வல்லமையை காண்பிக்கிறவராய் இருக்கிறார்.
ஓ நன்றி அப்பா, நன்றி அப்பா.
சொல்லுமா, குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் உதாரணமா சொல்லணும்னா, நம்ம சொந்தக்காரவங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு சதுரடி இடத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன விதமான காரியத்தை நமக்கு செய்வாங்க. ஒரு சதுரடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. என் நிலத்தையே அபகரிச்சுட்டான்னு சொல்லி நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்றது மாத்திரம் இல்ல, தெருவுல நம்முடைய பேரை அவமானப்படுத்திடுவாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல உன் வாழ்க்கையில குறுகின அனுபவங்கள் இருக்கலாம், நீ குன்றி போன நபராய் வீட்டுல உட்கார்ந்து இருக்கலாம். இப்போ நான் சொல்றேன், உன் கரை இல்லாத வாழ்வை நான் கொடுப்பதற்காக உன் கரத்தை பிடிச்சு சொல்லுகிறேன், நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்றாரு. ஒரு சதுரடிக்கு ஜனங்க நமக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவாங்க. ஒரு சதுரடிக்கு நமக்கு விரோதமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. தெருவில எல்லாம் நம்மளை அவமானப்படுத்துவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவார்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெருக்கத்தை தருவதற்கு போதுமானவராக. அந்த வருஷத்தின் கடைசி நிமிஷத்துல வந்து நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என் கூக்குரலை கேட்டிருக்கீங்க, நான் படுகிற உபத்திரவத்தை பார்த்திருக்கீங்க, எனக்காக இறங்கி நீதி செய்வதற்கு இந்த உலகத்துல ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர்தான் ராஜாதி ராஜா. வேதம் சொல்கிறது, எகிப்தின் தேவர்களுக்கே நீதி செய்வதற்கே அவரால் இறங்க முடியுமையானால் உன் விஷயத்துல ஆண்டவர் ஏன் இறங்க மாட்டாரு? உன் விஷயத்துல ஏன் ஆண்டவர் அமைதியா இருப்பாரு? இருக்க மாட்டாரு. உனக்கு நீதி செய்வதற்காக இயேசு இறங்கி வந்து அதிசயத்தை செய்கிறவரா இருக்கிறார்.
அல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
உங்க இருதயத்தில் ஒரு கேள்வி இருக்க, எதுவரைக்கும் இந்த பாடுகள், எதுவரைக்கும் இந்த உபத்திரவம், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா அப்படின்னு உங்க இருதயத்தில் ஒரு கேள்வி இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினைத்தது தடைபடாது.
லபா லபா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மாறும். ஆமாண்டவரே, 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 ஆமாண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். சோதரம், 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 சோதரம்.
யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல எட்டு ஒன்பது பத்து வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, யோபின் முகத்தை பார்த்து ஆண்டவர் அவர்களுக்கு மன்னிப்பை கட்டளையிட்டார்.
ஓ நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
வேதத்துல வாசிக்கிறோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கரங்களை வைத்து சொல்லுங்க, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக உங்களை சாப விட்டாங்களோ, ஆண்டவர் சொல்ல, ஓ முகத்தை பார்த்து தான் அவங்களுக்கு நான் நீதி சரி கட்ட போறேன்.
சோதரம், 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 சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா.
உன் முகத்தை பார்த்து, யோபின் முகத்தை பார்த்த தெய்வம் அவர் சகோதரர்களுக்கு, அவர் நண்பர்களுக்கு மன்னிப்பு ஆண்டவர் கொடுத்தாரு.
நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. சோதரம், சோதரம், ஓ நன்றி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இன்னைக்கு உன் முகத்தை பார்த்துதான் ஆண்டவர் உன் சொந்த பந்தங்களுக்கு, உன் இனஜன பந்துகளுக்கு, நீ இருக்கிற ஏரியாவுக்கு மன்னிப்பை கொடுக்கணும், ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் அப்படின்னா தேவன் உங்க முகத்தை தான் பார்க்கிறாரு.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓ ரிஷபாலபா, நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவன் உங்க முகத்தை பார்த்து தான் நான் அவர்களுக்கு நீதி செய்வதற்கு முன்பதாக ஆபிரகாமை சந்திக்க வந்த தெய்வம் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். ஆபிரகாமை சந்தித்த பிறகுதான் லோத்துடைய வாழ்க்கையில் காப்பாற்றுதல் வந்தது.
ஓ நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, ஓ முகத்தை பார்த்து நான் அவர்களுக்கு நீதி செய்வேன்.
ஆமென், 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 ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இயேசுவே உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிறோம்.
நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
இயேசுவே நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிறோம்.
உமக்கே நன்றி செலுத்துகிறோம், உமக்கே ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
பயப்படாத. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க நினைக்கிறது போல இல்ல.
ஒரு சபாலாபா நன்றி அப்பா. ஒரு கபடி சபாலாபா நன்றி அப்பா.
கர்த்தர் வேறு விதமாக வேறு வழியாக உங்களுக்கு ஒரு அதிசயத்தை வைத்திருக்கிறாரு.
ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே.
உங்களுக்கு ஒரு நன்மையான காரியம் நடக்கும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
அவரே அதை செய்கிறவராக இருக்கிறார்.
ஓ நீங்க நடத்தி வந்த காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம்.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே உமக்கு நன்றி.
ஓ நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
இயேசுவே உமக்கு நன்றி.
உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கமடையல ஆண்டவரே.
இயேசுவே உமக்கு நன்றி. கரையில்லாத வாழ்வு, குறுகி போகாத ஒரு வாழ்வு, வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் பெருக்கத்தின் வாழ்வு.
ஓ ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே, ஓ உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே, உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்.
ஆபிரகாம் நடக்கிற இடத்தெல்லாம் தருவேன்னு சொன்ன தேவனுடைய வாழ்வு இன்னைக்கு உங்களுக்கு அவர் தருகிறவராக இருக்கிறார்.
உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்.
உங்களுக்கு அவர் தருகிறவராக இருக்கிறார். சீயோனின் மகிமையை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறவரே, வாக்கு தத்தங்களின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே,
கருணையின் சிகரமே, நன்றி அப்பா.
மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே. சொல்லுமா, கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தெய்வமே, என் வாழ்வின் பாக்கியமே.
இரவெல்லாம்
முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறீர்.
தரு நான்
முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறீர்.
என் தரு
நானும் என் வீட்டாரும் உம்மையே
ஓ
தேடுவோம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, நானும் என் வீட்டாரும் உம்மையே தேடுவோம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம்.
நான் நேசிப்போம். உந்தன் நாமம் சொல்.
எபினேசர், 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 இதுவரை உதவினீர்.
ஆமாண்டவரே.
எபினேசர், எபினேசர், இதுவரை உதவினீர்.
யெகோவா
யெகோவா நீரே எல்லாம் பார்த்து.
நீ எல்லாம் பார்த்துக் கொள்வே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க மாட்டேனா?
ஓ யெகோவா நீரே எல்லாம் பார்த்துக் கொள்வே.
இதுவரைக்கும் வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்தித்தேனா, இனி நான் செய்யாது இருப்பேனா? அவர் செய்ய போதுமானவர்களா இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமா, நன்றி.
எபினேசர், எபினேசர், இதுவரை உதவினீர். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்துக்கொள்ளே.
நீ பார்த்து
முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன்.
ஆமாண்டவரே, நான் நான்
நான் முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன்.
என்னை
நானும் என் வீட்டாரும் உம்மையே தேடுவோம், உமக்காய் ஓடுவோம்,
என் உந்தன் நாமம் சொல்
உந்தன் நாமம் சொல்லுவோம். கைவிடா தெய்வமே, கைவிடா
தெய்வமே, கருணையின் சிகரமே,
மெய்யான தீபமே,
என்
என் வாழ்வின் பாக்கியம்.
பாக்கியமே,
உலகத்தின் ஆழத்தில் ஒருபோது நம்மை கைவிடாத தெய்வம்.
கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தெய்வமே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லா நம்மளை கைவிடவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லா நம்ம கூடவே இருந்தாரு, நமக்கு உதவி செஞ்சாரு, பலன் தந்தாரு, ஆரோக்கியம் தந்தாரு, நல்ல போஜனம் தந்தாரு, இருக்க நல்ல வீடு தந்தாரு, தடைகள் எல்லாம் உயர்த்தினாரு, தடைகள் எல்லாம் உடைத்து கர்த்தர் நமக்கு அதிசயமான காரியத்தை செய்ததற்காக கைவிடா தெய்வமே, கருணை சிகரமே,
பாக்கியமே, முழங்கால் படி என் சிகரமே,
மெய்யான தெய்வமே,
என்
என் வாழ்வின் பாக்கியமே, முழங்கால் படியிட்டு, அப்படி முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன்.
கால் படி என்னை தரு. நன்றி ஆண்டவரே.
நான் முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன். எல் ஷடாய், எல் ஷடாய், எல்லாம் வல்லவரே, எல்ரோயி, எல்ரோயி, என்னை காண்பவர். El Shaddai, El Shaddai, El Shaddai, El Shaddai, எல்லாம் வல்லவரே, யெகோவா ஷம்மா, சமாதானம் தருகிறே, முழங்கால் படியிட்டு.
என்னை முழுவதும் தருகிறேன்.
ஆமா ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் செய்த எல்லா நன்மைக்காக, இந்த வருடம் முழுவதும் பாராட்டின எல்லா கிருபைக்காக, இந்த வருடம் முழுவதும் என் கூட இருந்ததற்காக, எனக்கு வேண்டிய நன்மை செய்ததற்காக, எனக்கு சுகம் தந்ததற்காக, பலன் தந்ததற்காக, ஆரோக்கியம் தந்ததற்காக, ஜீவன் தந்ததற்காக, என்னை பாதுகாத்ததற்காக, முழுவதும் தரும் முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன்.
நான் முழங்கால் படியிட்டேன். என்னை முழுவதும் தருகிறேன். நான் முழங்கால் படியிட்டேன். என்னை முழுவதும் தருகிறேன். நான் முழங்கால் படியிட்டேன். என்னை
நான் முழங்கால் படியிட்டு என்னை முழுவதும் தருகிறேன்.
படி தருகிறேன்.
நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். மோசே இப்படி ஒரு ஜெபத்தை செய்கிறான்.
ஷபாலபா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் எங்க கூட வராதிருந்தா இந்த பிரயாணத்தை நாங்க தொடர மாட்டோம்.
ஆமென்.
நீங்க எங்க கூட வரல அப்படின்னா இந்த பிரயாணத்தை இந்த இடத்தை விட்டு நாங்க புறப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமென்.
இல்ல ஆண்டவரே, நீங்க எங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லி மோசே ஆண்டவரை கட்டாயப்படுத்துகிறான். கரங்களை உயர்த்தி, வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து கேட்கும், ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க என் கூடவே வரணும் ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் பட்ட எல்லா உபத்திரவத்தையும் எல்லா வேதனையும் எல்லா வலியையும் மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க எங்க கூடவே வரணும் ஆண்டவரே.
ஆமென்.
நீங்க வராத நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள போக மாட்டோம் ஆண்டவரே. சொல்றீங்களா? அந்த வார்த்தையை சொல்லுங்க. நீங்க வராத, நீங்க எங்க கூட வராத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்னு தீர்க்கமா முடிவெடுக்கிற ஆண்டவரே, நீங்க எங்க கூட வந்தே ஆகணும், நீங்க என் கூட வந்தே ஆகணும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நீங்க இல்லாத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள போய் நான் ஒண்ணுமே செய்ய முடியாது ஆண்டவரே.
ஐயா.
சொல்லுங்கள் ஆண்டவரை பார்த்து, நீங்க இல்லாம நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள போகாத ஆண்டவரே, நீங்க இல்லாத ரெண்டாயிரத்தி இருபத்தி
நன்றி ஆண்டவரே.